திடீரென்று போகிற வழியில் அக்காவுடைய 60வது பிறந்தநாள் அப்படின்னு சொன்னோடனே கண்டிப்பாக வந்து வாழ்த்தியாக வேண்டும் என்ற அந்த உரிமையோடு வந்திருக்கின்றேன். அதுக்கு உரிமையோடு வந்திருக்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொரு உரிமை என்னன்னா, அக்கா அருள்மொழி அவர்கள் வந்து இளைஞர்களின் சார்பாக நம்முடைய கலைஞருடைய மூத்த பிள்ளை, செல்ல பிள்ளைன்னு அவர் பேர் சொல்லக்கூடிய முரசொலியில் திராவிட போராளிகள் அப்படின்ற ஒரு கட்டுரையையும் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு இந்த நேரத்தில் நான் இதுக்கு முன்னாடி நான் நன்றி சொன்னதில்லை. அதற்கு இந்த மேடையை நான் நன்றி சொல்கின்ற ஒரு மேடையாக தெரிவித்துக் கொண்டு அவருடைய பணி சிறக்கட்டும். இன்னும் நிறைய அருள்மொழிகள் தேவைப்படுகின்றது. அதுவும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நிறைய தேவைப்படுகின்றது கூறிக்கொண்டு வந்தது அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அருள்மொழி அக்காவுக்கு மீண்டும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அப்புறமா பேசுவேன். இந்த நிகழ்வில் எனக்கு ரெண்டு இன்ப அதிர்ச்சி, வியப்பு. ஒன்று, நம்முடைய அமைச்சர் அன்புக்குரிய தம்பி உதயநிதி அவர்கள் அமைச்சர்களோடு இங்கு வந்தது நான் எதிர்பாராதது. அவர் வருவதற்கு முன்னால் இன்னொரு அதிர்ச்சி, என்னுடைய மூத்த அண்ணன் மகிழ்நன் அவர்கள், அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். அவர் இன்னைக்கு வருவார்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இது 3 நாட்களுக்குள் முடிவான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு அவர் திடீரென்று புறப்பட்டு வந்து இங்கே உள்ளே வந்துதான் எனக்கு தெரியும். அப்படி ஒரு அண்ணனும் தம்பியும் எதிர்பாராமல் இங்கு வந்து எனக்கு வாழ்த்து சொன்னது, எங்கள் தந்தைக்கு நிகரான ஐயா தமிழன்பன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க இருப்பது, தம்பி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்கள், அமைச்சர் அறநிலையத்துறை அமைச்சர் அன்புக்குரிய சகோதரர் சேகர்பாபு அவர்கள், எங்கள் மாவட்டம்னு சொன்ன ஐயா நேரு அவர்கள் தான். என் தந்தை ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தில் பிறந்தவர். அவருடைய ஊரில் அவருடைய மைத்துனர் ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் என்னை 16 வயதில் அவர்களுடைய கிராமத்திலேயே அழைத்து கூட்டம் நடத்தியவர்கள். அவர் இங்கே எதிர்பாராமல் வந்திருப்பது, இதெல்லாம் ஒரு அருமையான இணைவாக இருக்கிறது. மகிழ்ச்சி, நன்றி. அண்ணன் மகிழன் அவர்கள் அமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களுக்கு சால்வை அணிவித்து ஒரு நினைவு பரிசை வழங்குகிறார்.
எம்பி வந்தார், அவர் பேரும் மிஸ் பண்ணிட்டேன். தயாநிதி சொல்லி சாரி.
சொல்லிட்டேன்.
Australia, but made in China.